அப்பாவோ அம்மாவோ ஒரு சொத்து வச்சுருக்காங்க. அந்த சொத்துல பட்டால அவங்க பேர் இருக்குது. ஆனால் அவங்க இறந்துட்டாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் வாரிசு சான்றிதழ் அடிப்படையிலேயே உங்கள் பேரை அதில் கொண்டு வர முடியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரைய பத்திரம், ஒரு தான செட்டில்மெண்ட் பத்திரமோ இல்லை பாகப்பிரிவினை பத்திரமோ இருந்தால் மட்டும்தான் பட்டால பேர் சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, வாரிசு சான்றிதழ் அடிப்படையிலும் பட்டா மாறுதல் பண்ண முடியும். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறதா இந்த வீடியோ. தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Poilitcs. வாரிசு சான்றிதழ் அடிப்படையில் பட்டா மாறுதல் பண்ணணும்னு அப்படின்னா நம்மளுக்கு டெத் சர்டிஃபிகேட் வேணும். அதே மாதிரி வாரிசு சான்றிதழ் வேண்டும். வாரிசு சான்றிதழ் யார் யார் பேர் இருக்கோ அவங்க பேர் எல்லாமே இறந்தவருடைய பேருக்கு பதிலாக பட்டால வாரிசு சான்றிதழ் இருக்கிற எல்லா பேருமே வந்துடும். இதுதான் வாரிசு சான்றிதழ் அடிப்படையில் பட்டா மாறுதல் பண்ணுறது அப்படிங்கிறது. பட்டா மாறுதல் பண்ண போகிறீங்கனாவே நீங்கள் வந்து tamilnilam.gn.gov.in/citizen போர்ட்டலுக்கு வந்துருங்க. அந்த போர்ட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நிலம் வளையத்திற்கு புதியவரா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புதியவர் அப்படின்னா புதியவர்னு கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. உங்கள் பேர், உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு கேப்ஷா வரும். கேப்ஷா கொடுத்துட்டு ஓடிபி வரும். ஓடிபியும் கொடுத்துட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுடைய அட்ரஸ், டேட் ஆஃப் பர்த் கேக்கு. அது எல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் வந்து லாகின் கேக்கு. லாகினில் உங்கள் ஃபோன் நம்பரையும் மறுபடியும் ஒரு ஓடிபி வரும். இந்த ஓடிபி கொடுத்துட்டு லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான லாகின் கிரியேட் ஆயிரு. நீங்கள் பட்டா மாறுதலுக்கு அப்ளை பண்ணுற பேஜஸ் டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. உட்பிரிவற்ற பட்டா மாற்றம், உட்பிரிவுடன் பட்டா மாற்றம், புலா எண்ணை அளந்து காண்பிக்க, புலா எல்லை மேல்முறையீடு மனு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு காமிக்கும். இதில் உட்பிரிவற்ற பட்டா மாற்றம் அப்படின்னா உட்பிரிவற்ற பட்டா மாற்றத்தில் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பவும் போல் பட்டா மாறுதலில் என்னென்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளுடைய அட்ரஸ் வரும், இதெல்லாமே வரும். அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோன்னு வரும். சிம்பிளாக வித்தவுட் சப்டிவிஷன் பண்ண அப்படின்னா வெறும் 60 ரூபா தான். அது கொடுத்ததுக்கப்புறம் அடுத்தது கொடுத்துருங்க. அடுத்தது கொடுத்ததுக்கப்புறம் மனுதாரின் பெயர், கைபேசி நம்பர் எல்லாம் வரும். மனுவின் வகை அப்படின்னு கேட்கு. இதில் வந்து ப்ரீவியஸாக நீங்கள் என்ன டாக்குமெண்ட் வச்சிருக்கீங்க, கிரையப்பத்திரம்னா கிரையப்பத்திரம், தான செட்டில்மெண்ட்னா தான செட்டில்மெண்ட். எனிவே இந்த டாக்குமெண்ட் வந்து நம்ம அட்டாச் பண்ணுறதோட சரி, இந்த டாக்குமெண்ட் அடிப்படையில் நம்ம பட்டா மாறுதல் பண்ண போகிறதில்ல. நம்ம லீகல் ஹையர் அடிப்படையில் பட்டா மாறுதல் பண்ண போகிறோம். நம்மகிட்ட கிரையப்பத்திரம் இருக்கிறனால கிரையப்பத்திரம்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் அந்த இடம் எங்கே இருக்குது, அந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அது எந்த மாவட்டத்தில் இருக்குது, எந்த தாலுக்காவில் இருக்குது அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எந்த கிராமத்தில் வருது அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியலனா ப்ரீவியஸாக இருக்கிற பட்டாவையும் ஈஸியும் எடுத்தீங்கன்னா இந்த ஃபுல் டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு தெரியும். ஸோ பரிவர்த்தனை அடிப்படையில் அது ரூரலில் வருதா நத்தமில் வருதா அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிட்டு சேவ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா எஸ்ஆர்ஓ எந்த எஸ்ஆர்ஓவில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குது. எந்த சார்பதிவாளர் அலுவலகம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆவணப்பதிவு எண் அது எங்கே இருக்குது அப்படின்னா ஈஸிலையும் இருக்கும். நீங்கள் டாக்குமெண்ட் வச்சிருந்தீங்கன்னா டாக்குமெண்ட்லேயுமே அந்த நம்பர் இருக்குது. அதே மாதிரி அந்த டாக்குமெண்ட் எந்த தேதியில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இருக்கும். அந்த தேதியும் கரெக்டாக நோட் பண்ணி அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் போனீங்க அப்படின்னா லேண்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும்.
நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் லேண்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். லேண்டில் சர்வே நம்பர் என்ன, அதோட உட்பிரிவு நம்பர் என்ன அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அதோட பட்டா நம்பர் ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆயிரும். ஸோ அந்த பட்டாவை நீங்கள் ஓப்பன் பண்ணியும் பார்த்துக்கலாம். நில வகையை கொடுத்துருங்க, விவசாய நிலமா மனை நிலமா கொடுத்தீங்க அப்படின்னா அது க்ரீன் கலர் டிஸ்பிளே ஆகும். க்ரீன் கலர் டிஸ்பிளே ஆனதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பட்டா வந்து டவுன்லோட் ஆகி வரும். அந்த பட்டாவில் போய் நம்ம இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஸோ அதை ஈஸியாக இப்பயே நீங்கள் வந்து பட்டா முதல்ல வச்சிருந்தாலும் செக் பண்ணிக்கலாம், இப்பவும் செக் பண்ணிக்கலாம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்லோடட் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்லோட் பண்ணணும்னு வேணும். அடையாள அட்டை ஆதார் கண்டிப்பாக வேணும். ஆதாரையே வந்து நீங்கள் அடையாள அட்டைக்கு ஆதாரமும் முகவரிக்கான ஆதாரமும் ரெண்டுக்குமே வந்து ஆதார் அப்லோட் பண்ணிக்கோங்க. பதிவு பத்திரம் ப்ரீவியஸாக என்ன பத்திரம் நம்மகிட்ட இருக்கோ அந்த பத்திரத்தை எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அது ரெண்டையும் அப்லோட் பண்ணிவிட்டு ஒரு ப்ரீவியூ பார்த்துக்குங்க. சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீவியூ பார்த்துட்டு சப்மிட் பண்ணுங்கள். ஸோ டெத் சர்டிஃபிகேட்டும் வாரிசு சர்டிஃபிகேட்டும் தான் எக்ஸ்ட்ராவாக இருக்கும் மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது. இது கொடுத்துட்டு அப்ளிகேஷன் ஃபீ 60 ரூபா. 60 ரூபாய்க்கு நீங்கள் வந்து யூபிஐ ஐடியிலே நீங்கள் பண்ணிக்கலாம், பே பண்ணிக்கலாம். ஈஸியாக ஸ்கேன் பண்ணி பே பண்ணிவிட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வேணும். ஸோ மற்றபடி என்ன அப்படின்னா இங்கே ரொம்ப டிஃப்ரென்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. லீகல் ஹையர், அதாவது நீங்கள் தான் வாரிசுன்னு வாரிசு சான்றிதழும் அதே மாதிரி டெத் சர்டிஃபிகேட்டையும் அப்லோட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமானது இங்கே பொறுத்தவரையில். ஸோ அதனால் இது இங்கே அதை வந்து நீங்கள் எப்பவுமே கையில் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாமே அப்லோட் பண்ணிவிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா, பேமெண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் ஜென்ரேட் ஆகி வந்துடும். ஸோ அக்னாலஜ்மெண்ட் ஜென்ரேட் ஆகி வந்துச்சுன்னா அதுலேயும் நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கிங்க நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. ஸோ இது எல்லாத்தையுமே பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஹார்ட் காப்பியாக கொண்டு விஏஓட்ட கொடுக்கணும். ஏன்னா சில நேரங்களில் VAO கூப்பிடக்கு மறந்துடுவார். எல்லா நேரத்துலையும் முடிஞ்ச வரலும் 90% VAO வந்து கூப்பிட்டுருவாங்க, உங்கள் அப்ளிகேஷன் வந்திருக்கு, நீங்கள் இதெல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு. என்னென்ன கொண்டு போகணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நிலத்தோட டாக்குமெண்ட்டு, அதோட EC, present பட்டா, அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய ஆதார், லீகல் ஹையர் சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி டெத் சர்டிஃபிகேட், இது எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் எடுத்து ஒரு காப்பியை கொண்டு போய் உங்களுடைய எந்த ஊரில் இருக்குதோ உங்கள் நிலம் அங்கே கொண்டு போய் நீங்கள் கொண்டு போய் கொடுத்துருங்க. ஸோ இப்போ நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா ஈஸி எப்படிங்க டவுன்லோட் பண்ணுறது? ஈஸி டவுன்லோட் பண்ணுறதுனா TN Reginet வெப்சைட்டுக்கு வந்துருங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வில்லங்க சான்றிதழ் இருக்கு பாருங்க. வில்லங்க சான்றிதழ் பார்வையில் அதை கிளிக் பண்ணிவிட்டு என்ன மண்டலம், அந்த மண்டலத்தை ஓவரால் மண்டலம் ஒரு 10 மண்டலம் இருக்குது, அந்த மண்டலத்தை செலக்ட் பண்ணிட்டு அங்கே இருக்கிற மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அங்கே இருக்கிற சார் பதிவாளர் SRO office எது அப்படிங்கிறதை பார்த்து அதை செலக்ட் பண்ணிவிட்டு எந்த நாள்லேருந்து எந்த நாள் முடிய வந்து நம்மளுக்கு வந்து நார்மலாக வந்து ஈஸி தேவைப்படுது. இப்போ வந்து நம்ம பத்திரத்தைப்படி பார்த்தீங்க அப்படின்னா 1995 ரெஜிஸ்டர் பண்ணிக்கனாலும் 1995லேருந்து ப்ரெசென்ட் டேட், நேற்று டேட் வரல நீங்கள் வந்து ஃபுல்லாக ஈஸி எடுத்துருங்க. அது எத்தனை பேஜ் வந்தாலும் ஈஸி எடுத்துருங்க. ஈஸி எடுத்துட்டு அந்த டேட் டியூரேஷனை கொடுத்துருங்க. ஆரம்ப நாளுமே முதல் நாளுமே வந்துமே நீங்கள் வந்து ஈஸியாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு எந்த கிராமத்தில் இந்த இடம் இருக்குது அந்த கிராமத்தை எடுத்துகிட்டு புலா எண், உட்பிரிவு எண், சர்வே நம்பரையும் கொடுத்துட்டு அது கூட சப்டிவிஷன் நம்பரையும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் ஆயிருதுன்னு அர்த்தம். ஸோ டீட்டெயில் ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஒரு கேப்ஷா இருக்கும்.
அந்த கேப்ஷாவையும் ஃபில் பண்ணி ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த டவுன்லோட் ஈஸியை டவுன்லோட் பண்ணுறான லிங்க் வரும். அந்த ஈஸியும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நார்மலாக வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து பண்ணியிருந்தாலும் ஒரு 20-25 வருஷத்துக்கு ஈஸி எடுத்து விஓட்ட கொடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. விஓவும் ஈஸியாக வெரிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ இதுதான் டாக்குமெண்ட்ஸோட இது. ஸோ நீங்கள் வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். ஃபிசிக்கல் டாக்குமெண்ட்டாக நீங்கள் என்னென்ன கொடுக்கணும், உங்களுடைய இந்த அப்ளிகேஷன் இப்போ பண்ண முடியல, அந்த அக்னாலஜ்மெண்ட் வந்துருக்குன்னா அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பத்திரம் கொடுத்துருங்க, ஈஸி கொடுத்துருங்க, ப்ரெசன்ட் பட்டா கொடுத்துருங்க, இறப்பு சான்றிதழ், அவங்க இறந்தாங்களா அவங்களோட இறப்பு சான்றிதழ், அதே மாதிரி வாரிசு சான்றிதழ் எடுத்துப்பீங்க, உங்களுடைய ஆதார், இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் விஓட்ட கொடுத்துருங்க. இந்த அப்ளிகேஷனுக்கு நாங்கள் போட்டிருக்கிறோங்க பட்டா மாறுதலுக்காக அப்படின்னு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க. வேறு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் VAO கேட்டாருனாலும் அதையும் தெளிவுபடுத்திட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு 15 நாள்லேருந்து 30 நாளுக்குள்ளே உங்களுக்கு பட்டா மாறுதல் வந்துடும். ஸோ பட்டா மாறுதல் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு SMS வரும். அந்த SMS வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பட்டா நம்பர் அதுலேயே இருக்குது. இ சர்வீஸ் வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா பட்டா மாறுதலாகி வந்த புது பட்டாவை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இவ்வளோ தாங்க, ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ். வாரிசு அடிப்படையில் எப்படி வந்து பட்டா மாறுதல் பண்ணோம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்லிக்கிறோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா கிளாரிட்டியாக உங்களுக்கே புரியும், நீங்களே பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒரு வாட்ஸ்அப் சேனலும் வச்சிருக்கோம், அதோட லிங்கையும் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்லாம் அதுலேயும் ஷேர் பண்ணுறோம். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.